ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா திருக்கை மீன் மிளகு வறுவல் தான் பண்ண போகிறோம். இந்த வறுவலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வறுவல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் பத்து பல் பூண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட பெரிய சைஸில் ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கினதும் இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகத்தையும் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், இப்போ அதை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ மசாலா தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற திருக்க மீனை சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ மீன் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுறலாம். இப்போ தண்ணி சேர்த்து கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு எட்டு நிமிஷத்துக்கு மீனை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு எட்டு நிமிஷமாக மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போது லைட்டாக மட்டும் கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான திருக்கை மீன் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த திருக்கை மீன் மிளகு வறுவலை சாம்பார், ரசம் சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.